வெயில் காலம் வந்துட்டாலே நிறைய பேருக்கு இது ஒரு பிரச்சனை. ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு மாதிரி பொறி பொறியாக வந்துடும். நிறைய பேருக்கு இது எப்போதுமே இருக்கும். பயங்கர ஹீட்னாலையும் சரியாக நம்ம டேக் கேர் பண்ணாதனாலையும் இது வருது. என்னோடய ஃபேஸ் பாருங்கள், நான் எந்த அளவுக்கு டேக் கேர் பண்ணுவேன், இருந்தாலுமே அந்த ஹீட்னால அப்படி பயங்கர டல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி பம்ப்ஸ் வந்து எனக்கு வந்து 1 டேலே சரியாயிடும். சில பேருக்கு ஒரு 3 டேஸ் ஆகும். ஒரு சூப்பரான ரெமடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடி இதை கேளுங்க.
அக்கா, என்ன ஒரு மேஜிக் உங்க பொரி பொரி பவுடர். உண்மைக்குமே ஒரு 1.5 மாசமா எனக்கு ரொம்பவே ஃபுல்லா வந்துட்டு பொறி பொறியா அப்படியே ஃபுல்லா இருந்துச்சு. நானும் நிறைய மெடிசன்ஸ் அது இதுன்னு டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி நிறைய பார்த்தேன். எதுக்குமே சரியாகல. ஆனா வந்துட்டு உங்க பொரி பொரி பவுடர் வாங்கி நீங்க சொன்ன மாதிரி ஒரு 2 நாள் 2 நாள் தான் யூஸ் பண்றேன். 3 வேளை நீங்க சொன்ன மாதிரி 3 நேரம் போடுறேன். சரியான ரிசல்ட். 2 நாள் எங்க போச்சுன்னே தெரியல.
Kamali Naturals உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு ஹோம்மேடு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bathpowder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti aging, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals homemade products.
எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ரெமடிக்கு நமக்கு தேவை ரெண்டே ரெண்டு தான். சும்மா வாட்டரில் ஒரு 4-5 ஐஸ் க்யூப் போட்டு நல்லா சில்லுன்னு வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. வெயில் காலத்தில் இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் பேக் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பம்ப்ஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இதுதான் பெஸ்ட்டுங்க. வெயில்னால எல்லாரோட ஸ்கின்னுமே ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் பெஸ்ட்டு. அடுத்து வந்து கண்டிப்பாக நம்மளோட இந்த ஒரு மேஜிக் பவுடர் பொரி பொரி பவுடர் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இதுக்காகவே மேக் பண்ணது தான் இந்த பவுடர்.
எப்போதும் போல் பிம்பிள்ஸ்,
இருக்கவங்களுக்கு, குட்டி குட்டி பம்ப்ஸ் இருக்கவங்களுக்கு, ஃபேஸை வந்து கிளியராக வச்சுக்கிறதுக்கு, ஈவன் நீங்கள் ட்ரை ஸ்கின்னாகவே இருந்தாலும் நல்ல ஒரு டீப் கிளென்சிங்க்கு வீக்லி ஒன்ஸ் வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணும்.
கிளே
பவுடர்ஸ் கமலி நேச்சுரல்ஸோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் 7 ஹெர்ப்ஸ் இதில் வந்து இருக்கும்.
ப்ளஸ் 7 இந்த பவுடர்
பவுடர் செம்ம ஸ்மெல்லுங்க, சூப்பராக ஸ்மெல் வரும். நல்லா டீப்பாக ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இத்தனை பவுடர்ஸ்லையும் நேச்சுரல் ஸ்மெல் கண்டிப்பாக வரும் நம்ம Kamali Naturals பவுடர்ஸில். தேவையான அளவு ஃபேஸ்க்கு நெக்குக்கு போடுறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதில் ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம சாஃப்டாக ஸ்மூத்தாக சில்கியாக இருக்கும் இதோட பவுடர். மிக்ஸ் பண்ண உடனே நம்ம வந்து அப்ளை பண்ணணும்.
அந்த
சில்னஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணும்போது சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. ஸோ ரொம்ப நேரம் கழிச்சுலாம் அப்ளை பண்ணாமல் ஃபேஸெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட்டு பார்க்க முடியும். பிஃபோர் என்னோடய ஸ்கின் பாருங்கள், நான் எந்த அளவுக்கு ரெகுலர் மெயின்டெனன்ஸ் கொடுப்பேன். இருந்தாலுமே அந்த வெயில் சீசனில் இந்த மாதிரி குட்டி குட்டி பம்ப்ஸு, அப்படி ஃபேஸே பொரிஞ்ச மாதிரி செம்ம டல்லாக டேனாக வீட்டுக்குள்ளேயே இருந்தாலுமே அந்த வெப்பத்தினால அந்த ஹீட் இருக்கு இல்லையா, அதனால நம்மளோட ஸ்கின் வந்துட்டு டேன் ஆகிடும்.
நல்ல
ஸோ ரெகுலர் மெயின்டெனன்ஸ் இந்த வெயில் காலத்தில் ரொம்ப நீடடு. நல்ல ஸ்கின்னை ஃபுல்லாக நல்லா திக் லேயராக பேக் மாதிரி போட்டுக்கோங்க.
பேக்கை வந்து மேல் நோக்கி போட்டுக்கோங்க. எப்போதுமே நான் சொல்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கீழ் நோக்கி நம்ம போடுறனால, ஏன்னா அதுதான் நம்மளுக்கு வாட்டம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்து போட்டுக்கோங்க. மேல் நோக்கி போட்டுட்டு நல்லா திக் லேயராக போட்டுக்கோங்க. ரொம்ப சீக்கிரமே இது வந்து ட்ரை ஆகிடும். 10 மினிட்ஸ்லேயே ட்ரை ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் நல்லா திக் லேயராக போட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் இருக்கும். அந்த சில்னஸ் போகிற வரைக்கும் நம்ம ஃபேஸில் வச்சுருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். திக் லேயராக போட்டுட்டேன். கண்ணை சுற்றி, லிப்ஸில், கழுத்தில் எல்லா இடத்துலையும் போட்டுக்கோங்க. ஃபுல் பாடிக்கும் ஒன் டேனாவது போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க இது ட்ரை ஆகிற வரைக்கும். அப்படி ஓவர் ட்ரை பண்ணாதீங்க. எப்போதுமே எந்த பேக்கையும் ஓவர் ட்ரை பண்ணக்கூடாது. ஒரு 10 மினிட்ஸ் விட்டிங்கனாலே நார்மல் ட்ரை ஆனோன்னே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்கின்னை பிடிச்சி இழுத்து அந்த இரிட்டேட் பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் பண்ணாமல் நார்மல் 10 மினிட்ஸில் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்க வாட்டரில் ஒரு 2 ஐஸ் க்யூப் போட்டு, ரொம்ப ஐஸ் மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சென்சிட்டிவ் ஆக்கிடும் அந்த மாதிரி போட்டிங்கன்னா, ஓரளவுக்கு நார்மல் வாட்டரில் கொஞ்சமாக சில்னஸ் ஆட் பண்ணி நான் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஸ்கின்னு எவ்வளோ தேஜஸாக இருக்குது. ஒரே டைமில் என்னோடய ஸ்கின் வந்து நார்மலாகிடுச்சு.
இப்போ உங்களோட ஸ்கின் வந்து குட்டி குட்டி பம்ப்ஸ் நிறைய இருக்க ஸ்கின்னாக இருந்தால் வித்தின் 3 டேஸில் நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பிஃபோர் ஆஃப்டர் பிக் நான் வச்சுருக்கேன், பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஒரு சேஞ்சஸ் ஒரு பேக்கில் செம்ம சூப்பரான ரிசல்ட் இருக்கும். Which is 100% natural.
So பேக்கில்.
இந்த வெயில் காலத்தில் மஸ்ட் நீடட் இந்த Pori Pori skin பவுடர். கண்டிப்பாக இது கூட எப்போதும் போல் க்ளீனப் ரொட்டீனுக்கு நம்மக்கிட்ட கையில் ப்ராடக்ட்ஸ் இருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் Kamali Naturals எதுவுமே ட்ரை பண்ணணும்னா மஸ்ட் ட்ரை எனி ஒன் ப்ராடக்ட்னாவது ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸில் நிறைய பேரோட ஃபீட்பேக்ஸ் இருக்கும், செக் பண்ணிவிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.